மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம் தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது எல்லோருக்கும் எல்லாம் என்பது சமத்துவ கொள்கையாக மட்டுமல்லாமல் ஆட்சியின் கொள்கையாகவே அறிவித்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் வட சென்னைக்கு பல மகத்தான திட்டங்களை அளித்து வருகிறார்கள் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் அவர்கள் தற்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மலர் குத்து வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள்

வட சென்னையை வளர்க்க மக்கள் வாழ்வை மாற்ற உறுதி எடுத்துள்ள நமது திராவிட மாடல் அரசு பல நலத்திட்டங்களை வடசென்னை பகுதி மக்களுக்காக அர்ப்பணித்து வருகிறது அவற்றில் மற்றும் ஒரு மைல்கல்லாக அமைந்துள்ளது இந்த வரலாற்று சிறப்பு பெற்றிருக்கும் அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையம் அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தினை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது போக்குவரத்து துறையை பொதுமக்களின் உரிமை துறையாக மாற்றி தமிழ்நாட்டின் போக்குவரத்து உட்கட்டமைப்புகளை வலுப்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவர்களில் உலகத்தர வசதிகளோடு போக்குவரத்து உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தி வருகிறார்கள் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தற்போது நவீன அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தினை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி பார்வையின் வெற்றியாக வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ள இப்பெருமை பேருந்து நிலையத்தின் சிறப்புமிக்க வரலாற்றை தற்போது காணொலி வாயிலாக காணலாம் பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் பதினொன்று புள்ளி எட்டு மூன்று கோடி ரூபாய் செலவில் அம்பத்தூர் தொழிற்பேட்டை நவீன பேருந்து நிலையம் இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் அமைச்சராக இருந்த பொழுது பத்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்று அம்பத்தூர் பேருந்து பணிமனையை திறந்து வைத்தார்கள் இப்பேருந்து நிலையத்தை புனரமைக்கும் வகையில் மாண்புமிகு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை தங்கச்சாலையில் வட சென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் பதினொன்று புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டு அம்பத்தூர் தொழிற்பேட்டை இருபது பேருந்துகள் நிற்கும் வசதி பேருந்துகள் வழித்தட பதாகைகள் பயணிகள் இருக்கை வசதி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நவீன கழிப்பிட வசதிகள் போன்ற அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் பதினொன்று புள்ளி எட்டு மூன்று கோடி ரூபாய் செலவில் நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அர்ப்பணித்த பிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மிக துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிஎம்டிஏ மற்றும் போக்குவரத்து துறை சார்பில் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அவர்களும் அரசு செயலாளர் அவர்களும் இணைந்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள் வடச்சென்னை உயர வேண்டும் வடச்சென்னை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் உன்னதமான பல வளர்ச்சி திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வரும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது தற்போது வட மக்களின் பயண வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் உருவாக்கப்பட்டிருக்கும் அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து தற்போது கொடி அசைத்து பேருந்துகளை துவக்கி வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் மக்களையும் மண்ணையும் உயர்த்தும் தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் சமூக நீதி சமத்துவம் வாய்ப்பை உருவாக்கி தரும் உன்னதமான திட்டங்களாக அமைந்திருக்கின்றது தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அவரது பாதையில் உறுதியும் அது மற்றும் ஒரு மயில் கல்லாய் அமைந்திருக்கிறது வரலாற்று சிறப்பு பெற்ற இந்த பேருந்து நிலையம் எல்லோருக்கும் எல்லாம் என்பது சமத்துவ கொள்கையாக மட்டுமல்லாமல் ஆட்சியின் கொள்கையாகவே அறிவித்திருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வளர்ச்சினையை வளர்க்க மக்கள் வாழ்வை மாற்ற பல நலத்திட்டங்களை நமக்காக அளித்து வருகிறார்கள் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல நலத்திட்டங்களை வடசென்னை பகுதி மக்களுக்கு அர்ப்பணித்து வரும் நம் திராவிட மாடல் அரசின் மற்றொரு மைல்கல்லாய் உயர்ந்து நிற்கிறது வரலாற்று சிறப்பு பெற்றிருக்கும் இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையம் நவ நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டிருக்கும் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் நவீன முறையில் மேம்படுத்தப்பட்டுள்ள அம்பத்தூர் பேருந்து நிலையத்தினை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்